கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா, நன்றி ராஜா. இயேசுவே, நாங்கள் நிர்மூலமாகாதிருக்கிறது உங்களுடைய கிருபை ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? நீதானே என் வாஞ்சையெல்லாம், உம்மை தானே பற்றி கொண்டேன். விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? உம்மோடுதான் எப்போதும் நான் வாழ்கிறேன். அப்பா என் வலக்கரம் பிடித்து தாங்குகிறீர். நன்றி ஐயா, நாள் முழுதும் நல்லவரே, வல்லவரே. விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? உம் சித்தம் போல் என்னை நீ நடத்துகிறீர். முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மையன்றி வேறு விருப்பம் எது உண்டு? 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 6வது வசனம். Let's turn our Bibles to 1 Corinthians chapter 3 and verse 6. நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். I have planted, Apollos watered, but God gave the increase. நம்ம நடலாம், நீர் பாய்ச்சலாம், ஆனால் விளையச் செய்கிற தேவன்தான் எல்லாவற்றையும் செய்கிறார். We know about Isaac in Genesis 26th chapter. When there was a great famine in the land, God told him not to go to Egypt. <clears throat> And the Lord appeared unto him and said, Go not down into Egypt, dwell in the land which I shall tell thee of. Sojourn in this land, and I will be with thee and will bless thee, for unto thee and to thy seed I will give all these countries, and I will perform the oath which I swear unto Abraham thy father. So Abraham is dwelling in the land. Isaac went unto Abimelech, king of Philistines, unto Gerar. There he sowed in that land while there was famine. Genesis 26:12. Then Isaac sowed in that land and received in the same year an hundredfold, and the Lord blessed him. And the man waxed great and went forward and grew until he became very great, for he had possession of flocks and possession of herds and great store of servants, and the Philistines envied him. ஆதியாகமம் 26வது அதிகாரம் 12வது வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய் என்றான். See here, when God is blessing a person, naturally he is going to be blessed and he is going to be rich with all the herds and cattle and things like that. <clears throat> But we also see that he was envied. கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்கள் ஐஸ்வர்யவானாகி விருத்தி அடைகிறார்கள். அதே சமயத்திலே இங்கே பார்க்கிறோம், பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு அவனுக்கு தீமை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். சில பேருடைய கதைகள்லாம் சொல்லும்பொழுது உண்மையான சம்பவங்களில் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்னஸை இது பண்ணும்பொழுது அவங்க நடத்தி வந்த அந்த சூப்பர் மார்க்கெட்டையே அவங்க வந்து என்ன பண்ணாங்களாம், அதை வந்து உடைத்து அவங்க பொருள்களெல்லாம் சேதப்படுத்தி அப்படியெல்லாம் அவங்க வந்து கஷ்டம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கஷ்டத்தின் மத்தியில் அந்த ஒரு சகோதரி சொல்கிறாங்க, இத்தனைக்கும் தேவனை அறியாதவர்கள் அவர்கள் வந்து தங்களுடைய விடா முயற்சியினால் திரும்பவும் அந்த கீழே அடிமட்டத்திலிருந்து எவ்வளோ லாசஸ் அவங்களுக்கு வந்து நஷ்டங்கள் உண்டாயிற்று. இருந்தாலும் அவங்க மனதை தளர விடாமல் திரும்பவுமாக தங்களுடைய அந்த வியாபாரத்தை அவங்க கட்டி எழுப்பினாங்க அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. இன்றைக்கு கர்த்தர் அவங்களே ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம பிரயாசப்பட்டு மேலே வரும்போது அது பிரசங்கியில வாசிக்கிறோம், மற்றவர்கள் அதை பார்த்து என்ன பண்றாங்க, பொறாமைப்பட்டு தீமை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். இதுல என்ன மெயினா நம்ம அறிந்து கொள்ள வேண்டும்னா, கர்த்தர் ஆசீர்வதித்தால் தான் நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியும். I have planted, Apollos watered, but God gave the increase. So நம்ம விருத்தி அடையணும்னா அது தேவனுடைய கரத்திலிருந்து நமக்கு வருகிறது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வேதம் சொல்கிறது. அப்படியாக தேவனுக்கு நம்ம மகிமையை செலுத்த வேண்டும். நான் செய்தேன் என்று நம்ம அந்த மகிமையை நாம் எடுத்துக்கொள்ளாம தேவனிடத்துல இது பண்ணும்பொழுது தீமையான காரியங்கள் வருகிறது. ஆனாலும் நீங்க பார்த்தீங்கன்னா அங்க 26வது அதிகாரம் 28ல ஆதியாகமம், you read in Genesis 26:28, they say surely the Lord is with you. அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்று கண்டோம் ஆகையால். So now they are making covenant with Isaac. So அப்படிதான் தேவனால நம்ம ஆசீர்வதிக்கப்படும் பொழுது தீமையான காரியங்கள் நமக்கு கொஞ்ச நாட்கள்ல அது பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து நம்மோடு இருக்கிறதை அவர் நிச்சயமாக சத்துருக்களுக்கு தெரியப்படுத்துவார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதனால் நாங்கள் செய்ய வேண்டிய கிரியைகளை உம்முடைய வேதம் சொல்லுகிறது, நீ செய்ய வேண்டியவைகளை முழு பலத்தோடே செய், நீ போகிற பாதாளத்திலே செய்கை இல்லையே என்று நாங்கள் வாசிக்கிறபடி கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. முழு பலத்தோடு கிரியை செய்ய உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.